ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேணுகாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுது. ரேணுகா கிளம்பி ரெடியாகி கண்ணாடி முன்னாடி வந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. இப்ப நடக்க போற கல்யாணத்தை இனிமே யாராலும் நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசி சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மல்லி அவங்க அண்ணிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ரேணுகாக்கா மூஞ்சியை வச்சுக்கிட்டு இவ விஜயை ஏமாத்தி கல்யாணம் பண்ண பாக்குறா, விஜய் சொத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கெட்ட எண்ணத்தோட அந்த குடும்பத்தோட சொத்தை அடைய வந்தவ கெட்டவ தான் ஜெயிப்பாளா, அப்புறம் கோயில் குளம்லாம் எதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லியும் அவங்க அண்ணியும் கிளம்பி கல்யாணத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு கோயில சாமி கும்பிட்டுட்டு கல்யாணத்துல போய் நிக்கிறாங்க. ரேணுகாவும் விஜயும் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிறாங்க. மாலையை மாத்திட்டு மல்லியை பார்த்து கேட்குறாங்க, எங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ரேணுகா மல்லியை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு மல்லிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவங்களும் யோசிச்சுட்டே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.